வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்போர் டிலிக்ஷிகா ரவிச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். இலங்கை சீன சட்டவாக்க நிறுவனங்களின் உறவுகளை மேலும் வலுப்படுத்த வேண்டும், சீன தூதுவர் சபாநாயகரிடம் வலியுறுத்தல். 2024 உயர்தர பரீட்சை டிசம்பர் 4 மீண்டும் ஆரம்பமாகும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா உலக வங்கி குழும தலைவருடன் கலந்துரையாடல். ட்ரம்ப் நியமித்த அமைச்சர் அதிகாரிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல்.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் 2க்கு 2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்பட இலங்கை செய்திகள். இலங்கை சீன சட்டவாக்க நிறுவனங்களின் உறவுகளை மேலும் பலப்படுத்துவதுடன் புதிய பாராளுமன்றத்திலும் இலங்கை சீன பாராளுமன்ற நட்புறவு சங்கத்தை ஸ்தாபிக்க எதிர்பார்ப்பதாக சீன தூதுவர் சபாநாயகர் அசோக ரன்வலவிடம் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கான சீன தூதுவர் கி செங்காங்குக்கும் சபாநாயகர் கலாநிதி அசோக ரன்வலவுக்கும் இடையிலான சந்திப்பு அண்மையில் பாராளுமன்றத்தில் இடம்பெற்றது. சீன தேசிய மக்கள் காங்கிரசின் நிலைக்குழுவின் தலைவர் சாவோலிஜியின் வாழ்த்துக்களை சீன தூதுவர் சபாநாயகரிடம் தெரிவித்தார். இரு தரப்பினருக்கும் இடையில் கலந்துரையாடல் இடம்பெற்றதுடன் இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான நீண்டகால ஒத்துழைப்புகளை நினைவு கூர்ந்த புதிய சபாநாயகர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையிலான புதிய அரசாங்கத்திலும் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை மேலும் பலப்படுத்துவதற்கு எதிர்பார்ப்பதாக தெரிவித்தார். இதன்போது கருத்து தெரிவித்த சீன தூதுவர் இரு நாடுகளிலும் சட்டவாக்க நிறுவனங்களின் உறவுகளை மேலும் பலப்படுத்த வேண்டும் எனவும் புதிய பாராளுமன்றத்திலும் இலங்கை சீன பாராளுமன்ற நட்புறவு சங்கத்தை ஸ்தாபிக்க எதிர்பார்ப்பதாக தெரிவித்தார். அத்துடன் பொருளாதார அபிவிருத்தி, கலப்பின விதை வகைகளை விருத்தி செய்தல் உள்ளிட்ட விவசாய சம்பந்தப்பட்ட விடயங்கள், நீர் முகாமைத்துவம், மசகு எண்ணெய் சுத்திகரிப்பு, வெளிநாட்டு முதலீடு மற்றும் ஏற்றுமதி துறையிலும் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்புகளை விரிவுபடுத்துவது தொடர்பில் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது.
சீரற்ற காலநிலை காரணமாக 2024ஆம் ஆண்டுக்கான காப்போத்தர உயர்தர பரீட்சை டிசம்பர் 3ஆம் தேதி வரையில் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. இன்று காலை இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவித்த பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தரா தற்போது நிலவும் காலநிலை தொடர்பான இடையூறுகளின் வெளிச்சத்தில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக உறுதிப்படுத்தினார். மேலும் பரீட்சை டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி தொடங்கும் என்று அவர் கூறினார். இதனால் உயர்தர பரீட்சைகள் நவம்பர் 30, டிசம்பர் 2 மற்றும் டிசம்பர் 3 ஆகிய தேதிகளில் நடத்தப்படாது. 2024ஆம் ஆண்டு நடைபெறவிருந்த காப்போதர உயர்தர பரீட்சை தற்காலிகமாக இடைநிறுத்தப்படுவதாக நவம்பர் 26ஆம் தேதி பரீட்சை திணைக்களம் முன் அறிவித்திருந்தது. மோசமான வானிலை காரணமாக நவம்பர் 27, 28 மற்றும் 29 ஆகிய திகதிகளில் பரீட்சைகளை நடத்துவது இல்லை என்று முன் தீர்மானிக்கப்பட்டது. காலநிலை தணிந்த போதிலும் பாதிக்கப்பட்ட மாணவர்களின் நலன் கருதி இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் மேலும் தெரிவித்தார். நவம்பர் 27 முதல் டிசம்பர் 3ஆம் தேதி வரையில் நாங்கள் பரீட்சைகளை நடத்த மாட்டோம். 6 நாட்களுக்கு பரீட்சைகள் இருக்காது. டிசம்பர் 4ஆம் தேதி புதன்கிழமை மீண்டும் பரீட்சைகள் தொடங்கும் என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் எதிர்கால அபிவிருத்தி முன்னுரிமைகள் குறித்து கலந்துரையாடுவதற்காக நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் உலக வங்கி குழுமத்தின் தலைவர் திரு அஜய் பங்கவுக்கும் இடையில் மெய்நிகர் சந்திப்பு ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. உலக வங்கி குழுமத்தின் தலைவர் வேலை உருவாக்கத்தை ஊக்குவிப்பதிலும் முக்கியமான வளர்ச்சி சவால்களை எதிர்கொள்வதிலும் தனது அர்ப்பணிப்பை எடுத்துரைத்ததாக ஜனாதிபதி ஊடக அறிக்கையில் தெரிவித்துள்ளது. உலக வங்கி குழுமத்தின் தலைவர் வேலை உருவாக்கத்தை ஊக்குவிப்பதிலும் முக்கியமான வளர்ச்சி சவால்களை எதிர்கொள்வதிலும் தனது அர்ப்பணிப்பை எடுத்துரைப்பதாக ஜனாதிபதியின் ஊடகம் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. மக்கள் கல்வி, சுகாதாரம், சமூக பாதுகாப்பு மற்றும் பொருளாதார செழிப்பு போன்ற துறைகளில் புதுமையான தீர்வுகளை நடைமுறைப்படுத்த இலங்கை நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்குவது இந்த முன்னுரிமைகளில் அடங்கும். உலக வங்கியின் ஆதரவு பொருளாதார கொள்கை, நிதி போட்டித்தன்மை, முதலீடுகள், நிறுவன மேம்பாடு மற்றும் வறுமை ஒழிப்பு ஆகியவற்றிலும் விரிவடைகின்றது. கூடுதலான முயற்சிகள் விவசாயம், நீர் மேலாண்மை, காலநிலை நடவடிக்கைகள், சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை, சமூக உள்ளடக்கங்கள், உட்கட்டமைப்பு மற்றும் டிஜிட்டல் மாற்றம் ஆகியவற்றில் கவனம் செலுத்துகின்றன. இந்த சந்திப்பின் போது குறிப்பாக கிராமப்புறங்களில் வறுமையை ஒழிப்பதிலும் அரசாங்கம் கவனம் செலுத்துவதையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தினார். மின் உற்பத்தியில் முதலீட்டாளர்கள் பங்கேற்பை ஊக்குவிப்பதில் கவனம் செலுத்துவதன் மூலம் டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் சுற்றுலா, கடல்சார் தொழில், அரசுக்கு சொந்தமான நிறுவனங்கள் மற்றும் எரிசக்தி துறை போன்ற முக்கிய துறைகளை வலுப்படுத்துவதன் மூலம் அரசாங்க வருவாயை அதிகரிக்க வேண்டியதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தினார்.
இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கில் குறிப்பாக கல்வி, சுகாதாரம் மற்றும் மனிதவள அபிவிருத்தி போன்றவற்றில் பொருளாதார அபிவிருத்தியை மேம்படுத்துவதற்கான முயற்சிகள் குறித்தும் ஜனாதிபதி மேலும் கலந்துரையாடினார். இந்த பிராந்தியங்களில் வளர்ந்து வரும் தொழிலாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக கல்விக்கு இணையாக தொழிற்கல்வியை மேம்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். 2025ஆம் ஆண்டு ஜூலை 25ஆம் தேதி திறக்கப்பட உள்ள ஒருங்கிணைந்த தெற்காசிய அலுவலகத்தை நடத்துவதற்கு உலகளவில் 20 நாடுகளில் ஒன்றாக இலங்கை தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக உலக வங்கி குழுவின் தலைவர் தெரிவித்தார். புனரமைப்பு மற்றும் மேம்பாட்டுக்கான சர்வதேச வங்கி, சர்வதேச வளர்ச்சி சங்கம், சர்வதேச நிதி கூட்டுத்தாபனம் ஆகிய 4 முக்கிய உலக வங்கி குழும நிறுவனங்களுக்கு இடையிலான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துவதற்காக 20 ஒருங்கிணைந்த நாட்டு அலுவலகங்களை நிறுவவும் திரு பங்காவின் திட்டத்தில் ஒரு பகுதியாகும். இக்கலந்துரையாடலில் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்தா, நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் கலாநிதி ஹர்சன சூரியபெரும ஆகியோர் கலந்து கொண்டனர். நிலவும் சீரற்ற காலநிலையினால் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தங்களால் நாடளாவிய ரீதியில் பல பகுதிகளில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியின் போக்குவரத்து வெள்ளப்பெருக்கு காரணமாக ஊரணி பகுதியில் தடைப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். அத்துடன் மட்டக்களப்பு வவுணத்தீவு வீதியிலும் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு வடமுனை ஊத்துச்சேனை வீதியினூடாக போக்குவரத்தும் தடைப்பட்டுள்ளதுடன் அங்கு படகு மூலமாக போக்குவரத்துக்கு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் மேலும் தெரிவித்தார். இதேவேளை பண்டாரவளையில் இருந்து பசறை செல்லும் வீதியின் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பசறை நமுனுக்குலா 16ஆம் கட்டை பகுதியில் பாரிய மரங்களும் கட்பாறைகளும் சரிந்துள்ளமையை அடுத்து அந்த பகுதிக்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை நுவரெலியா கம்பளை பிரதான வீதியின் லபுக்கணை பகுதியில் ஏற்பட்ட மண்சரிவு காரணமாக குறித்த பகுதியில் ஒரு வழி போக்குவரத்து இடம்பெறுகின்றது. அத்துடன் கம்பளை குருந்துவத்தை பிரதான வீதியில் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. குருந்துவத்தை பிரதான வீதியில் மண்மேடு சரிந்து விழுந்துள்ளது. இதனால் போக்குவரத்துக்கு தடைப்பட்டுள்ளது. அதே நேரம் கம்பளை நகரிலிருந்து தொலஸ்பகை நகருக்கு செல்லும் பிரதான வீதியில் கடற்போக்கு பகுதி தாழிறங்கியுள்ளது. இதன் காரணமாக இன்று காலை முதல் குறித்த வீதியினூடாக போக்குவரத்து முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. இதேபோல வெள்ளப்பெருக்கு காரணமாக ஓமந்தை பகுதியில் தடைப்பட்டிருந்த A9 வீதியினூடாக போக்குவரத்து வழமைக்கு திரும்பியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். யாழ் தென்மராட்சி பிரதேசத்தில் 1816 குடும்பங்களை சேர்ந்த 5749 பேர் வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர். 12 இடைத்தாங்கல் முகாம்களில் 268 குடும்பங்களை சேர்ந்த 1006 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் யாழ்ப்பாணம் கொடிகாமம் திருநாவுக்கரசு மகா வித்தியாலயத்தில் இடைத்தங்க முகாமில் 59 குடும்பங்களைச் சேர்ந்த 186 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் கொடிகாமம் போக்கட்டி அரசினர் தமிழ்கலவன் பாடசாலையில் இடைத்தங்கல் முகாமில் 47 குடும்பங்களைச் சேர்ந்த 281 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இங்கு தங்கியுள்ள கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் வயோதிபர்களுக்கான மருத்துவ சேவைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதேபோல தென்மராட்சி பிரதேசத்தில் அரசு அலுவலகங்கள் மற்றும் வணக்க ஸ்தலங்களுக்குள் வெள்ளம் புகுந்துள்ளதை காணக்கூடியதாக இருக்கின்றது. சாவகச்சேரி பிரதேச சபை மற்றும் கொடிகாமம் போலீஸ் நிலையம் மற்றும் ஆலயங்களுக்குள் வெள்ள நீர் புகுந்துள்ளது. இலங்கையின் கடன் தர மதிப்பீட்டை CA-இலிருந்து அதிகரிக்க மூடிஸ் கடன் தர மதிப்பீட்டு நிறுவனம் தீர்மானித்துள்ளது. சர்வதேச பத்திர மறுசீரமைப்பை நிறைவு செய்வதற்காக அரசாங்கத்தின் பத்திர பரிமாற்ற சலுகைகளை தொடர்ந்து மூடிஸ் கடன் தர மதிப்பீட்டு நிறுவனம் இலங்கைக்கான தர மதிப்பீட்டை உயர்த்த தீர்மானித்துள்ளது. இந்நிலைமை கடந்த செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கப்பட்டுள்ள பத்திர பரிமாற்றம் 12.55 பில்லியன் டாலர் கடன் மறுசீரமைப்பு பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தும் முயற்சிகளில் முக்கியமானதாகும். மேலும் மூடிஸ் கடன் தர மதிப்பீட்டு நிறுவனம் கடந்த 2 வருடங்களுக்கு முன்னர் இலங்கையின் கடன் தர மதிப்பீட்டை Caa2 இருந்து CA ஆக குறைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தொடர்பான உலகச் செய்திகள். செங்கடலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளான படகிலிருந்து 28 பேர் உயிருடனும் 5 பேர் சடலங்களாகவும் மீட்கப்பட்டுள்ளனர். மேலும் 7 பேரை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 44 சுற்றுலா பயணிகளுடன் பயணித்த படகொன்று கடந்த திங்கட்கிழமை விபத்துக்குள்ளாகியிருந்தது. இவ்வாறு உயிரிழந்தவர்களில் பெல்ஜியம் நாட்டை சேர்ந்த இருவரும், சுவிட்சர்லாந்து பிரஜையொருவரும், எகிப்தியர் இருவரும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் இம்மாத தொடக்கத்தில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் டொனால்டு ட்ரம்ப் அமோக வெற்றி பெற்றார். அவர் அடுத்த மாதம் 20ஆம் தேதி ஜனாதிபதியாக பதவியேற்க உள்ளார். இதற்கிடையே தன்னுடைய கேபினட்டில் இடம்பெறக்கூடிய அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளை நியமித்து வருகின்றார். எலன் மஸ்க் மற்றும் விவேக் ராமசாமி ஆகியோருக்கு முக்கிய பொறுப்புகளை வழங்கியுள்ளார். இந்நிலையில் டொனால்டு ட்ரம்பால் நியமிக்கப்பட்டுள்ள மந்திரிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் வன்முறை மற்றும் உயிருக்கு ஆபத்து என்ற மிரட்டல் வந்துள்ளது. அவர்களுடன் வசிப்பவர்களுக்கு இந்த மிரட்டல் வந்துள்ளது என ட்ரம்ப் மாறுதலுக்கான செய்தி தொடர்பாளர் கேரோலின் லீவிட் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து சட்ட அமலாக்கள் மற்றும் பிற அதிகாரிகளுக்கு இலக்கு வைக்கப்பட்டவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய விரைவாக செயற்பட்டனர். ட்ரம்ப் மற்றும் நியமிக்கப்பட்டவர்களுக்கு அவர்களின் விரைவான நடவடிக்கைகளுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். மேலும் நியூயார்க்கில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எலிஸ் தெபேக் உள்ளிட்டோருக்கும் மிரட்டல் வந்துள்ளது. இவர் ஐக்கிய நாடுவின் அடுத்த தூதுவராக செயற்பட இருக்கின்றார். தொடர்பான விளையாட்டு செய்திகள்.
இந்தியாவில் நடைபெற்று வரும் சையது முஸ்டாக் அலி T20 போட்டியில் 28 பந்துகளில் சதம் அடித்து சாதனை படைத்திருக்கின்றார். குஜராத் பிளேயர் உர்வில் படேல் திரிபுரா அணிக்கு எதிரான போட்டியில் அதிரடியாக ஆடிய இவர் 15 பந்துகளில் அரைச்சதம் அடித்ததுடன் அடுத்த 13 பந்துகளில் சதத்தையும் பூர்த்தி செய்தார். இதன் மூலம் T20 போட்டியில் மிக குறைந்த பந்துகளில் சதமடித்த பிளேயர் என்ற சாதனையை படைத்திருக்கின்றார். இதற்கு முன் இந்த சாதனையை இந்திய அணியின் நட்சத்திர விக்கெட் கீப்பர் மற்றும் பேட்ஸ்மேன் ரிஷப் பந்த் வசம் இருந்தது. அவர் 2018ஆம் ஆண்டு நடைபெற்ற சையது முஸ்டாக் அலி தொடரில் ஹிமாச்சல் அணிக்கு எதிராக 32 பந்துகளில் சதம் அடித்திருந்தார். 8 அணிகள் பங்கேற்கும் 9வது ICC champion கிண்ண தொடர் அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் பாகிஸ்தானில் நடைபெறவுள்ள நிலையில் குறித்த தொடருக்கான இயக்குநராக சுமைன் அகமது சையத் என்பவரை பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை நியமித்துள்ளது. பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி முதல் மார்ச் 9ஆம் தேதி வரையில் பாகிஸ்தானில் நடைபெற திட்டமிடப்பட்டுள்ள குறித்த தொடரின் பாதுகாப்பு அச்சுறுத்தல் இந்திய அணி பாகிஸ்தான் செல்ல மறுத்துவிட்டதால் இந்த போட்டி திட்டமிட்டபடி அங்கு நடக்குமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்திய அணிக்குரிய ஆட்டங்களை மற்றும் வேறு நாட்டுக்கு மாற்றும் யோசனைக்கு பாகிஸ்தான் எதிர்ப்பு தெரிவிப்பதால் குழப்பம் நிலவுகின்றது. இந்திய அணி வராவிட்டால் ICC மீது சட்டப்பூர்வ நடவடிக்கை மேற்கொள்ள பாகிஸ்தான் திட்டமிட்டுள்ளது. இன்னொரு பக்கம் போட்டிக்கான ஏற்பாடுகள் தீவிரமாக செய்து வருகின்றது. இந்நிலையில் சாம்பியன்ஸ் கிண்ண தொடருக்கான இயக்குநரை பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை நியமித்துள்ளது. அதன்படி சாம்பியன்ஸ் கிண்ண தொடருக்கான சிறப்பு அதிகாரியாக சுமைர் அகமது சையத் நியமிக்கப்பட்டுள்ளார். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. நமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.